ஓம் ஓம் சக்தியே போற்றி ஓம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றி ஓம். ஓம் உலக நாயகியே போற்றி ஓம். ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றி ஓம். ஓம் உள்ள மலர் உவந்தவளே போற்றி ஓம். ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றி ஓம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி ஓம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றி ஓம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றி ஓம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றி ஓம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றி ஓம். ஓம் ககன வெளி ஆனாய் போற்றி ஓம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றி ஓம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றி ஓம். ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றி ஓம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றி ஓம். ஓம் பாமலர் உவந்தாய் போற்றி ஓம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றி ஓம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றி ஓம். ஓம் செம்பொருள் நீயே போற்றி ஓம். ஓம் சக்தி தாயே போற்றி ஓம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றி ஓம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றி ஓம். ஓம் ஓங்கார உருவே போற்றி ஓம். ஓம் ஒரு தவத்துக் குடையாய் போற்றி ஓம். ஓம் நீள்பசி தவிர்ப்பாய் போற்றி ஓம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றி ஓம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றி ஓம். ஓம் அகண்டமே விருந்தாய் போற்றி ஓம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றி ஓம். ஓம் அனலாக ஆனாய் போற்றி ஓம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றி ஓம். ஓம் நிலனாக தணிந்தாய் போற்றி ஓம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றி ஓம். ஓம் துணிப்பொருள் நீயே போற்றி ஓம். ஓம் காராக வருவாய் போற்றி ஓம். ஓம் கனியான மனமே போற்றி ஓம். ஓம் மூலமே முதலே போற்றி ஓம். ஓம் முனைச்சுழி விழியே போற்றி ஓம். ஓம் வீணையே இசையே போற்றி ஓம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றி ஓம். ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றி ஓம். ஓம் சகல மறைப்பொருளே போற்றி ஓம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றி ஓம். ஓம் உயிர் மொழி குருவே போற்றி ஓம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றி ஓம். ஓம் நீள் நில தெய்வமே போற்றி ஓம். ஓம் துரிய நிலையே போற்றி ஓம். ஓம் துரியா தீத வைப்பே போற்றி ஓம். ஓம் ஆயிர இதழ் உறைவாய் போற்றி ஓம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றி ஓம். ஓம் கருவான மூலம் போற்றி ஓம். ஓம் உருவான கோலம் போற்றி ஓம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றி ஓம். ஓம் சரித்திரமே மறைத்தாய் போற்றி ஓம். ஓம் சின் முத்திரை தெரிப்பாய் போற்றி ஓம். ஓம் சினத்தை வேரறுப்பாய் போற்றி ஓம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றி ஓம். ஓம் கரை புரண்ட கருணை போற்றி ஓம். ஓம் முற்றுடைக் கரத்தாய் போற்றி ஓம்.
ஓம் மோன நல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோக நல் உருவே போற்றிவோம். ஓம் ஒளியென ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திர திருவே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் பிணி தவிர்த்து விடுவாய் போற்றிவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தாலே போற்றிவோம். ஓம் ஒரு தவம் தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆள்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஆருயிர் மருந்தே போற்றிவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அருள் ஒளி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொழி கொடுப்பாய் போற்றிவோம். ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம். ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம். ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளுறை விருந்தே போற்றிவோம். ஓம் மலப்பிணி தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனங்கனிந்து அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நலமே போற்றிவோம். ஓம் நளின மலர் அமர்வாய் போற்றிவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம். ஓம் நேரமும் ஆள்வாய் போற்றிவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம். ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம். ஓம் விந்தையே தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னையே போற்றிவோம். ஓம் ஏங்குவோர் துணையே போற்றிவோம். ஓம் காலனைப் பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம். ஓம் சத்திய பொருளே போற்றிவோம். ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவ சுரங்கமே போற்றிவோம். ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம். ஓம் ஆறாத நிலையே போற்றிவோம்.